வெற்றி பெற்று விட்டார்கள். முதல்ல செய்தி அறிவிச்சார், டிக்ளரேஷன் பண்ணதான் மூமின் தான் வெற்றியாளர்கள். முஸ்லீம் என்ற வார்த்தையை பயன்படுத்தலை. அதுக்கு அது வேற சப்ஜெக்ட், நிறைய காரணம் இருக்கு. எங்கெல்லாம் சொர்க்கத்தை சொல்றான்ல அங்கெல்லாம் என்ன செய்வான்ல, மூமின்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். சரியா? அதுக்கு அடுத்தால அந்த மூமின்கள் எப்பேற்பட்டவர்கள் அல்லாஹ் சொல்ல பாருங்க, அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன். அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்றால் தங்கள் தொழுகையில் இறை அச்சத்தோடு இருப்பார்கள். முதல் டாக்குமெண்ட் இது. சொர்க்கத்துக்கு போறதுக்கான ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் என்னது? தொழுகையாளி இருக்கணும். அந்த தொழுகை எப்படி இருக்கணும்? உள்ளச்சத்தோடு இருக்கணும். இது ரெண்டும் நம்மகிட்ட இருக்கா? இந்த டாக்குமெண்டேஷன் நம்மகிட்ட சரியா இல்லைன்னா அடுத்து நம்ம ரிஜெக்ட் ஆயிருவோம். மற்ற எல்லாம் சரியா இருந்தோம் நம்ம எங்க போக முடியாது? சொர்க்கத்துக்கு போக முடியாது. மறுபடியும் முயற்சி பண்ணணும், ரீஎன்ட்ரி அடிக்கணும். தெரியுதா? அப்ப தொழுகையில அவர்கள் எப்படி இருப்பாங்க? உள்ள அச்சத்தோடு இருப்பார்கள். இந்த தொழுகையாளிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வகை இருக்கு. தொழுதுகிட்டே இருப்பாங்க, தொழுதுகிட்டே இருப்பாங்க, தொழுகை முறை சரி இருக்காது. தொழுதுகிட்டே இருப்பாங்க, தொழுகையில பெரிய உறுதி இருக்காது. எப்படி உறுதி இருக்காது? வீட்டுக்கு யாரும் வந்துட்டாங்கன்னா தொழுகை என்ன செஞ்சிருவாங்க? பிற்படுத்திடுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் வெளியூருக்கு போனா 2 நாள் லீவ்லாம் போடுவாங்க. ஆம்பளை சொல்லுதேன், பொம்பளைக்கு தான் தொழுகையில லீவ்லாம் உண்டு. ஆம்பளைக்கு அது மாதிரி லீவ் போடுற ஆம்பளைலாம் இருக்கான். வெளியூருக்கு போனா என்ன செஞ்சிருவான்? பிறந்து உடக்க மாதிரி 2 நாள் தொழ மாட்டான். அப்ப ஊருக்கு வந்தாலும் சுத்தமாயிட்டு மறுபடியும் என்ன செய்வான்? பழைய தொழுவான். இப்பேற்பட்ட மனநிலை இருக்கு. இவங்கள தொழுகையாளி லிஸ்ட்ல வரமாட்டாங்க. தொழுகை என்பது எப்படி இருக்கணும்? எந்த சூழ்நிலையில அந்த பக்தை அடைஞ்சாலும் அங்க நம்ம தொழக்கூடியவங்களா இருக்கணும். ஆச்சா, அந்த தொழுகை எப்படி இருக்கணும்? உள்ளச்சத்தோட இருக்கணும். என்ன உள்ளச்சம்? நான் தொழுகிறேன், என் தொழுகை ரப்பு ஏத்துக்கிடணும். என் ரப்பு ஏத்துக்கிடணும்னா ரெண்டு விஷயம். என்னோட செயல்பாடுகள் என்ன இருக்கக்கூடாது? ஹராமான செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. நான் வட்டி தொழில் செஞ்சுட்டு 5 வக்து தொழுது பிரயோஜனம் இருக்கா? இருக்கா? சினிமா தியேட்டர் வச்சு நடத்தேன், ஆனா நான் சினிமா பார்க்க மாட்டேன். நான் தொழுகிறேன் ஒழுங்கா, யாரையோ வச்சு நடத்துறேன். என் தொழுகை எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? என் வருமானம் எப்படி இருக்கும்? அப்ப எப்படி எனக்கு பாத்துக்கிறேன்னு சொன்னா, நானும் எனது செயல்பாடும் அல்லாஹ்வின் திருமுகத்தை நோக்கி இருக்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்திற்கு.